மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல March twenty twenty one twenty டூவோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாங்க. ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி டெய்லியும் ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு திருக்குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தான் ஓர் உதவியும் முன் செய்யாதிருக்க பிறர் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது. கிளாஸ்க்குள்ள போயிடலாங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Udayam Assist Platform, உதயம் தளம். இந்த உதயம் பிளாட்ஃபார்ம் வந்துட்டு எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு தான் இந்த உதயம் பிளாட்ஃபார்ம் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. எம்எஸ்எம்இயோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பாத்தீங்கன்னா, micro small and medium enterprise. ஓகேங்களா? Micro small and medium enterprise தான் வந்துட்டு எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லுவோம். அதை தமிழ்ல என்னன்னு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை தான் வந்துட்டு எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ற பிளாட்ஃபார்ம், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ற பிளாட்ஃபார்ம் தான் வந்துட்டு உதயம் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை எப்போ லான்ச் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜூலை ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டில தான் வந்துட்டு லான்ச் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த உதயம் பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு twenty twenty three to twenty twenty ஃபோரோட ரிப்போர்ட் எடுத்து பாக்குறப்ப மகாராஷ்டிராவும் தமிழ்நாடும் டாப் டாப் ரேங்கிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகமா ரெஜிஸ்டர் பண்றது மகாராஷ்டிரா அண்ட் தமிழ்நாடு தான் வந்துட்டு டாப் ரேங்க்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க twenty twenty three to twenty twenty ஃபோரோட ரிப்போர்ட் படி. ஓகேங்களா? ஸோ இதுல எம்எஸ்எம்இயோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் இந்த date and twenty twenty three to twenty twenty ஃபோர்ல எந்த ரெண்டு ஸ்டேட்ஸ் வந்துட்டு டாப் ரேங்கிங்ல இருக்காங்கிறது தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, List Of Industries. So நம்ம ஓவரால் இந்தியால வந்துட்டு எவ்வளோ எந்தெந்த ஸ்டேட்ல எவ்வளோ எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் வந்துட்டு அப்ப எல்லா வருஷமுமே எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியால தமிழ்நாடு தான் வந்துட்டு டாப்ல இருக்கு. என்ன மோஸ்ட் ஆஃப் the industries வந்து இருக்கிற ஒரு ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல வந்துட்டு தமிழ்நாடு தான் வந்துட்டு டாப் ரேங்க்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் வந்துட்டு யாரு ரிலீஸ் பண்ணாங்க, எந்த சர்வேல வந்துட்டு ரிலீஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, annual survey of industry, annual survey of இண்டஸ்ட்ரீஸ்ங்கிற அந்த ஒரு சர்வேல தான் வந்துட்டு இந்த ரிப்போர்ட் வந்துட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த சர்வே வந்துட்டு யார் எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Ministry of Statistics and Programme Implementation.
ஓகேங்களா? Ministry of Statistics and Programme Implementation, இவங்க தான், இந்த மினிஸ்ட்ரி தான் வந்துட்டு இந்த ஆனுவல் சர்வே ஆஃப் இண்டஸ்ட்ரீஸை வந்துட்டு எடுப்பாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ல தான் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓவராலா இந்தியால இருக்கிற List Of Industries வந்து அதிகமா இருக்கிற ஸ்டேட்ஸ்ல வந்துட்டு தமிழ்நாடு டாப்ல இருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ்ல வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the newses எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய ரிப்போர்ட்ஸ் அண்ட் அதுல வந்துட்டு தமிழ்நாடு எந்த பொசிஷன்ல இருக்கு, இந்தியா எந்த பொசிஷன்ல இருக்குங்கிற மாதிரியான நியூசஸ் தான் இருக்கும். ஸோ that உங்களுக்கு எல்லாமே கன்சாலிடேட் பண்ணி ஒரே நியூஸ்ல பார்த்தா, ஒரே வீடியோல பார்த்தா ஈஸியா இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, Labor force participation rate, தொழிலாளர் பங்கேற்பு விகிதம். ஸோ இதுல வந்துட்டு twenty twenty three to twenty twenty ஃபோரோட ரிப்போர்ட் படி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்துட்டு எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு நம்மளோட லேபர் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா sixty four point six percentage இருக்கு. ஓகேங்களா? நம்ம ஓவரால் இந்தியாவோட லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷனோட பர்சன்டேஜே sixty four point three percentage தான். ஸோ அதை விட வந்துட்டு தமிழ்நாடுல அதிகமா இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இந்த சர்வே வந்துட்டு எதுல இந்த ரிப்போர்ட் வந்துட்டு எந்த சர்வேல எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்கானமிக் சர்வே ஆஃப் தமிழ்நாடு இதுலதான் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எக்கானமிக் சர்வே ஆஃப் தமிழ்நாடு வந்துட்டு இந்த ரிப்போர்ட் வந்துட்டு நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுல வந்துட்டு தமிழ்நாடு டாப்ல இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அண்ட் இந்தியாவை விட்டு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்துட்டு டாப்ல இருக்கு, பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்துட்டு twenty twenty three to twenty twenty ஃபோரோட ரிப்போர்ட் படி வந்துட்டு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா opening of the statue. So நம்ம சென்னையில எக்மோர் மியூசியம்ல ஒருத்தவங்களோட ஸ்டாச்சு வந்துட்டு இப்போ ஓபன் பண்ணிருக்காங்க. யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்மோர் மியூசியம்ல யாரோடதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஜான் மார்ஷல். ஸோ நிறைய பேத்துக்கு வந்துட்டு இந்த நேம் ஃபெமிலியரா தான் இருக்கும் இல்லைங்களா? ஹிஸ்டரி படிச்ச எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவங்களோட நேம் வந்துட்டு ஃபெமிலியரா இருக்கும். யார் இவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா director general of director general of Archaeological Survey of India. ஓகேங்களா? Director General of Archaeological Survey of India தான் வந்துட்டு இந்த ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவரு. ஸோ உங்களுக்கு ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரிலாம் படிச்சவங்க வந்துட்டு இது இந்த இவர் வந்துட்டு கொஞ்சம் ஃபேமஸானவர் இல்லைங்களா? ஸோ இவர் தான் வந்துட்டு என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா founder of Indus Valley civilisation சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இவர் தான் வந்துட்டு இந்த ஹராப்பா ரீஜியன், ஹராப்பா சிவிலைசேஷனை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணி அவர் அந்த ஹராப்பா சிவிலைசேஷனோட இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு ரியலைஸ் பண்ணி அவர் தான் வந்துட்டு நிறைய ரிசர்ச்சும் கண்டக்ட் பண்ணவர். ஸோ ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர் Director General of Archaeological Survey of இந்தியான்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்துட்டு founder Indus Valley Civilization, Harappa civilization பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணவர் இந்த ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர் தான். ஸோ அவரை வந்துட்டு ஆனர் பண்ணுங்கிறதுக்காக சென்னையில இருக்க எக்மோர் மியூசியம்ல இவரோட ஸ்டாச்சு வந்துட்டு ஓபன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா TIDCO. டிட்கோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. Tamil Nadu industrial Tamil Nadu industrial development corporation limited. ஓகேங்களா? Tamil Nadu industrial development corporation limited தான் வந்துட்டு இந்த TIDCO அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு twenty twenty five to twenty twenty சிக்ஸோட budget வந்துட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அந்த பட்ஜெட்ல என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி ரிலேட்டடான நியூ சிட்டி வந்துட்டு ஒன்னு லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. எங்கேன்னு பாத்தீங்கன்னா நியர் சென்னையில வந்துட்டு இண்டஸ்ட்ரி ரிலேட்டடான ஒரு நியூ சிட்டி வந்துட்டு லான்ச் பண்ண போறாங்க, அதாவது ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்துட்டு யாருக்கு கீழே வருது, எந்த கார்பரேஷன் வந்து எடுத்து நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா TIDCO தான் வந்துட்டு இந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து எடுத்து லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிட்டி வந்துட்டு டூ தௌசண்ட் ஏக்கர்ஸ்ல வந்துட்டு வரப்போகுது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிட்கோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். And twenty twenty five to twenty twenty சிக்ஸோட பட்ஜெட்ல வந்துட்டு நியூ சிட்டி ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது சொல்லி சொல்லியிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் சிட்டி வந்துட்டு ஃபார்ம் பண்ண போறாங்க சென்னை பக்கத்துல. அண்ட் அதோட ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு டூ தௌசண்ட் ஏரியா ஏக்கர்ஸ் வந்துட்டு ஏரியா இருக்கிற மாதிரி இந்த சிட்டி வந்துட்டு ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை எடுத்து நடத்துறவங்க வந்துட்டு TIDCO. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் ட்ரெயின். ஸோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜன் ட்ரெயின் வந்துட்டு எங்க லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிட்வீன் ஜிண்ட் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் அண்ட் சோனிபட். சோனிபட்டுங்கிறது எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஹரியானால இருக்கு. ஸோ ஜிண்ட் அண்ட் சோனிபட்டுக்கு நடுவுல தான் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜன் ட்ரெயின் வந்துட்டு லான்ச் பண்ண போறாங்க. ஓகேங்களா? லான்ச் டேட் எப்போன்னு பாத்தீங்கன்னா thirty first March twenty twenty five வந்துட்டு லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட எய்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ கார்பன் எமிஷன் அப்படிங்கிறது தான் இதோட aim. Zero carbon emission by twenty thirty. ஓகேங்களா? டுவெண்ட்டி தேர்ட்டி அப்ப ஒரு கார்பன் எமிஷன் வந்துட்டு ஃபுல்லா ஜீரோவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்துட்டு நம்ம இந்தியால வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஓகேங்களா? நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Life expectancy ranking, ஆயுட்கால தரவரிசை. ஸோ இது வந்து எது எதை பேஸ் பண்ணி எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே. ஓகேங்களா? National family health survey base பண்ணி தான் வந்துட்டு இந்த ரிப்போர்ட் வந்துட்டு நமக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தமிழ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த சர்வே படி தமிழ்நாடு வந்துட்டு தேர்ட் ரேங்க்ல இருக்கு. ஓகேங்களா? தேர்ட் ரேங்க்ல இருக்கு இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரேங்கிங்ல, ஆயுட்கால தரவரிசையில வந்துட்டு தமிழ்நாடு ஓவரால் இந்தியால தேர்ட் ரேங்க்ல இருக்கு. சரி, வேர்ல்ட்ல வந்துட்டு இந்தியா எத்தனாவது ரேங்க்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைட்ல இந்தியா வந்துட்டு ஒன் செவன்டீன்த் ரேங்க்ல இருக்கு. ஓகேங்களா? நூத்தி பதினேழாவது இடத்துல இருக்கு. ஓவராலா வேர்ல்டுல இந்தியா நூத்தி பதினேழாவது இடம். இந்தியால வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு தேர்ட் ரேங்க்ல இருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு அண்ட் ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த சர்வேக்கு கீழே இந்த ரேங்கிங் வருதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Urbanization, நகரமயமாக்குதல். ஸோ இப்போ இந்தியால ரீசெண்டா வந்துட்டு எல்லா ஸ்டேட்டுமே வந்துட்டு Urbanization பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு நிறைய எல்லா ஸ்டேட்ஸுமே வந்துட்டு நிறைய இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த அர்பனைசேஷனுக்கு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த அர்பனைசேஷன்ல ஃபர்ஸ்ட் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுல வந்துட்டு தமிழ்நாடு பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பர்சன்டேஜ்ல இருக்காங்கன்னா fifty four point one three percent வந்துட்டு நம்ம Urbanization ரேங்கிங்ல இருக்கும். அதாவது இது எத்தனாவது ரேங்க்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ரேங்க்ல வருது. ஓகேங்களா? So most urbanised state in India அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க தமிழ்நாடுவை. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் இப்போ யா எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளா தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு இந்த அர்பனைசேஷன்ல. ஸோ செகண்ட் வந்துட்டு தமிழ்நாடு இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Academic knowledge படி எந்த ரேங்கிங்ல இருக்கு அப்படிங்கிறதும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓவராலா இந்தியால பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்துட்டு ஃபோர்த் ரேங்க்ல இருக்கு இந்த அகாடமிக் நாலேஜ்ல. எவ்வளவு பர்சன்டேஜ் வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா eighty point zero nine percentage வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு அகாடமிக் நாலேஜோட ரேங்கிங்ல இருக்கு. ஓகேங்களா? இந்த இதுக்கு ரிலேட்டடான நியூசஸ்ன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா higher education enrolment rate, higher education enrolment rate, அதாவது உயர்கல்வி சேர்க்கை விகிதம் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு எவ்வளவு இருக்கு தமிழ்நாடுக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் இருக்கு. ஓகேங்களா? ஓவராலா இந்தியாக்கே அது வந்து எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா twenty eight point four percentage தான் இருக்கு. பட் தமிழ்நாடோட ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேட் வந்துட்டு ஃபார்ட்டி செவன் பர்சன்ட். இந்தியாவோட overall higher education enrolment rate என்னன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஃபோர் பர்சன்டேஜ். இதுல வந்துட்டு கேர்ள்ஸுக்கு மட்டும், for girls only, for girls higher education enrolment rate எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா forty seven point three percentage. ஓகேங்களா? இது வந்துட்டு இந்த கேர்ள்ஸோட ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேட்ல வந்துட்டு தேர்ட் ரேங்க்ல இருக்கும். ஓகேங்களா? ஓவரால் இந்தியால தேர்ட் ரேங்க்ல இருக்கும். ஸோ இது மூணுமே உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி தெரிஞ்சிருக்கணும். ஓவராலா தமிழ்நாடோட Academic knowledge படி நம்ம ஃபோர்த் ரேங்க்ல இருக்கும். ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேட் வந்துட்டு நமக்கு forty five forty seven percentage. ஓவராலா இந்தியாவுக்கு வந்துட்டு twenty eight point four percentage. For கேர்ள்ஸுக்கு வந்துட்டு ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேட்ல நம்ம தேர்ட் ரேங்க் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா Nuclear power plant, அணுமின் நிலையம். So first North Indian nuclear power plant station வந்துட்டு இப்பதான் லான்ச் பண்ண போறாங்க. ஓகேங்களா? நார்த் இந்தியாவோட first nuclear power plant station வந்துட்டு இப்பதான் லான்ச் பண்ண போறாங்க, செட்டப் பண்ண போறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா ஹரியானால. ஹரியானால எந்த பிளேஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா கோரக்பூர். ஓகேங்களா? கோரக்பூருங்கிற பிளேஸ்ல ஹரியானால தான் வந்துட்டு இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நார்த் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் அணுமின் நிலையம் வந்துட்டு லான்ச் பண்ண போறாங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்தியாவோட first nuclear power plant station எங்க இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? மகாராஷ்டிரால ஃபர்ஸ்ட் வந்துட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட் ஸ்டேஷன் வந்துட்டு லான்ச் பண்ணதோட இயர் என்னன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன். ஓகேங்களா?
அதுவும் ஸ்பெசிபிக் பிளேஸ் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருக்கிற தாராப்பூர். ஓகேங்க. இப்போ நார்த் இந்தியாவோட first nuclear power plant station வந்துட்டு ஹரியானால வருது. இந்தியாவோட first nuclear power plant station வந்து எங்க வந்ததுன்னா மகாராஷ்டிரால இருக்கிற தாராப்பூர். நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேயே செட்டப் பண்ணிட்டாங்க. ஸோ Important Days என்னென்ன, last March twenty, twenty one, twenty டூவோட Important Days என்னென்னங்கிறது பார்த்துடலாம். ஓகேங்களா? உலக சிட்டுக்குருவிகள் தினம், வேர்ல்டு ஸ்பாரோ டே வந்துட்டு March twenty. World oral health day, உலக வாய்வழி சுகாதார தினம் வந்துட்டு மார்ச் டுவெண்ட்டி. ஓகேங்களா? இன்னொன்னு மார்ச் டுவெண்ட்டில வரும் சர்வதேச மகிழ்ச்சி தினம், International Day of Happiness March twenty தான். உலக கவிதை தினம், வேர்ல்டு பொயட்ரி டேவும் வந்துட்டு மார்ச் டுவெண்ட்டி தான். உங்களுக்கு இதுல World Sparrow Health Day, World Sparrow Day, World Oral Health Day, அப்புறம் இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஹாப்பினஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் இம்பார்ட்டன்டா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மார்ச் டுவெண்ட்டி ஒன்ல ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? என்னென்னு பாத்தீங்கன்னா சர்வதேச வன தினம், இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஃபாரஸ்ட், உலக மனநலி மனநலிவு தினம், வேர்ல்டு டவுன் சிண்ட்ரோம் டே. ஓகேங்களா? இதுல இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஃபாரஸ்டும் இம்பார்ட்டன்ட் தான், வேர்ல்டு டவுன் சிண்ட்ரோம் டேவும் இம்பார்ட்டன்ட் தான். மார்ச் டுவெண்ட்டி டூ வந்துட்டு வேர்ல்டு வாட்டர் டே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? உலக நீர் தினம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட மார்ச் வேர்ல்டு வாட்டர் டே வந்துட்டு எந்த தீம்ல வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பனிப்பாறை பாதுகாப்பு, கிளாசியர் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற ஒரு தீம்ல தான் வந்துட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட வேர்ல்டு வாட்டர் டே வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இந்த வீக் இந்த மூணு டேவோட நியூஸஸ் எல்லாமே பார்த்துட்டோம். மோஸ்ட்லி எல்லா ரிப்போர்ட்ஸ் மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஒரு குயிக் ரிவிஷன் மாதிரி பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா Udayam Assist Platform. இது வந்து எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு தான் வந்து இந்த உதயம் பிளாட்ஃபார்ம் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதுல வந்து மகாராஷ்டிரா அண்ட் தமிழ்நாடு வந்துட்டு டாப் பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கறது பார்த்தோமா. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா list of industries. List of இண்டஸ்ட்ரியில தமிழ்நாடு தான் வந்துட்டு டாப்ல இருக்கு அப்படிங்கிறதும் பார்த்தோம். ஸோ இதை வந்து எந்த சர்வேல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனுவல் சர்வே ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற சர்வேல தான் வந்துட்டு இந்த லிஸ்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரியில தமிழ்நாடு டாப்ல இருக்குங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட்ல தமிழ்நாடு வந்துட்டு sixty four point six percentage இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்தியாவே வந்துட்டு சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ்ல தான் இருக்கு. அதை விட வந்துட்டு தமிழ்நாடு அதிகமா இருக்குங்கிறதும் பார்த்தோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா opening of the statue. Opening of the statue யாரோடதுன்னா John Marshall அப்படிங்கிறவரோட statue வந்துட்டு எக்மோர் மியூசியம்ல வந்துட்டு சென்னையில இருக்க எக்மோர் மியூசியம்ல ஓபன் பண்ணிருக்காங்க. ஸோ இவர் யாரு அப்படின்னா founder of Indus Valley Civilization சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னா Director General of Archaeological Survey of India வந்துட்டு இந்த ஜான் ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? TIDCO வோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொன்னோம். அண்ட் இப்போ twenty twenty five to twenty twenty சிக்ஸோட union பட்ஜெட்ல நியூ சிட்டி வந்துட்டு சென்னைக்கு பக்கத்துல ஃபார்ம் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க டூ தௌசண்ட் ஏக்கர்ஸ்ல. அந்த ப்ராஜெக்ட் எடுத்து நடத்துறவங்க வந்துட்டு TIDCO அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா ஹைட்ரஜன் ட்ரெயின். இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஹைட்ரஜன் ட்ரெயின் வந்துட்டு ஜிண்ட் அண்ட் சோனிபட்டுக்கு நடுவுல வந்துட்டு வரப்போறதாங்கிறது பார்த்தோம். எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு thirty first March twenty twenty ஃபைவ்ல வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, லான்ச் பண்றாங்க. நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா life expectancy ranking. Life expectancy ranking அப்படின்னா தேசிய ஆயுட்கால தரிவ தரவரிசை. ஸோ இதை வந்துட்டு எதை பேஸ் பண்ணி எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே, அதை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. தேசிய குடும்ப சுகாதார ஆய்வுப்படி தான் வந்துட்டு இந்த ஆயுட்கால தரவரிசையை வந்துட்டு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்துட்டு தமிழ்நாடு தேர்ட் ரேங்கிங்ல இருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா Urbanization. அர்பனைசேஷன்ல வந்துட்டு தமிழ்நாடு செகண்ட் பொசிஷன்ல இருக்கு, கேரளா வந்துட்டு ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்குங்கிறது பார்த்தோம். Academic knowledge ல மூணு டைப் பார்த்தோம். ஜென்ரலா தமிழ்நாடு வந்துட்டு அகாடமிக் ரேங்கிங்ல ஃபோர்த் பொசிஷன்ல இருக்கு. ஹையர் எஜுகேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் வச்சிருக்கு. கேர்ள்ஸோட ஹையர் ஹையர் எஜுகேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா தேர்ட் பொசிஷன் இருக்கு இந்தியால. ஓகேங்களா? Nuclear power plant station வந்துட்டு ஃபர்ஸ்ட் நார்த் இந்தியா நார்த் இந்தியாவோட first nuclear power plant station இப்போதான் லான்ச் லான்ச் பண்ண போறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரியானால இருக்கிற கோரக்பூர் அப்படிங்கிற பிளேஸ்ல வந்துட்டு லான்ச் பண்ண போறாங்கிறதும் பார்த்தோம் இல்லைங்களா? இம்பார்ட்டன்ட் டேஸ்ல டுவெண்ட்டி மார்ச் டுவெண்ட்டில ஒரு நாலு டேஸ் பார்த்தோம், டுவெண்ட்டி ஒன்ல ரெண்டு, டுவெண்ட்டி டூல ஒரு ஒரு டே பார்த்தோம் இல்லைங்களா? வேர்ல்டு வாட்டர் டேங்கிறது பார்த்தோம், அதோடைய தீம் என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வந்துட்டு ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஓவரால் வியூ மாதிரி பார்த்துருப்போம். இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.